ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. So 5 days ago வந்து நான் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சேனலோட நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about yourself. So உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா சேவிங், சேமிப்பு. யாரெல்லாம் சேவிங் பண்ணி வச்சுருக்கீங்க உங்களில்? கண்டிப்பாக வந்து சேமிப்புன்றது ரொம்ப முக்கியங்க லைஃப்பில். ஏன் தெரியுமா சொல்கிறேன்? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இன்றைக்கி நம்மள்ட்ட பணம் இருக்கும், நாளைக்கு நம்மள்ட்ட இருக்குமா, நாளன்னைக்கு இருக்குமா, அதுக்கு அடுத்த நாள் இருக்குமா, யாருமே வந்து கெஸ் பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்கிறவங்கள்ட்ட நாளைக்கு இல்லாமல் போகலாம், நாளைக்கு இருக்கிறவங்கள்ட்ட நான் அதுவும் இல்லாமல் போகலாம். எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லை, சொல்ல முடியாது இல்லையா? ஸோ நம்மள்ட்ட சேவிங்ஸுன்ற ஒரு சேமிப்பு சேர்த்து வைக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா நம்ம யார்கிட்டையும் போயிட்டு கடன் கேட்கணும்னு அவசியம் இல்லை. மோஸ்ட் ஆஃப் கடன் இல்லாத வாழ்க்கையை சொர்க்க வாழ்க்கைன்னுவாங்க, உண்மையா இல்லைங்களா? ஆனால் முக்கியமானதுக்கு நம்ம கடன் வாங்கி தாங்க ஆகணும். ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு, ஒரு காலேஜ் சேர்க்குறதுக்கு, ஒரு மெடிக்கல் இஷ்யூஸ்க்கு, அதுக்கெலாம் வாங்கி தான் ஆகணும். நான் என்ன வந்து அத்தியாவசியமாக நம்ம வந்து செலவு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, சேவிங்ஸ் வந்து பண்ணி வைக்கணும். கண்டிப்பாக ஒரு பேபி பிறந்தாலும் சரி, இல்லை வந்து யாராவது வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தாலும் சரி, எந்த பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி வந்து பண்ணி வச்சா தான் நம்ம லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகும். யார்கிட்டையும் எதுவும் கேட்க தேவையில்ல, நம்ம மாட்டிக்கின்னு இருக்கலாம். உண்மையாக இல்லைங்களா? சேர்த்து இன்றைக்கி சேர்த்து வச்சுக்கலாம், நாளைக்கு சேர்த்து வைக்கலாம், நாளைக்கு சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் சேர்க்கவே முடியாது. ஏங்க உண்டியல் சேவிங்ஸ் பாக்ஸ் எவ்வளோ இருக்குதுங்க. உண்டியலில் வந்து ஜஸ்ட் ஒரு 10 ருபீஸ், ஒரு 20 ருபீஸ் கிடைக்கிறத நம்ம அப்பப்போ சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். திடீர் திடீர்னு இப்போல்லாம் செலவு வரும். யாருக்கு எப்போ செலவு வருதுன்னே சொல்ல முடியாது இல்லையா? திடீர்னு ஒரு ஜுரம் வரலாம், ஒரு இருமல் வரலாம், ஒரு மெடிக்கல் இஷ்யூஸ், இல்லை திடீர்னு ஒரு ட்ராவல் பண்ணி நம்ம வேறு எங்கேயாவது போகிறோம், ஸோ ஒரு பஸ் செலவாகுது, ஏதாவது ஒரு செலவு நம்ம வந்துட்டு தான் இருக்குது நம்மள்ட்ட. அதை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுறது? சேவிங்ஸ்ன்னு இருந்ததுன்னா யார்ட்டையும் நம்ம கேட்க தேவையில்ல இல்லையா? நம்ம ஈஸியாக நம்ம சேர்த்து வச்ச பணத்தை எடுத்து செலவு பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த சேமிப்பு திட்டத்தை வந்து இன்றைக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பெண் பிள்ளை வச்சுருக்கவங்க ஜிஆர்டியில் போயிட்டு மந்த்லி 500 ருபீஸ்க்கு நீங்கள் சீட்டு போடுங்க. ஆண் பிள்ளை வச்சுருக்கவங்களுக்கு அவங்களுக்குன்னு ஏதாவது வந்து பேங்க்கில் வந்து டெபாசிட் பண்ணி வைங்க, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் டெபாசிட் பண்ணி வைங்க. நிறையா இருக்குது. இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் பண்ண முடியாதுங்க, பேங்க்குக்கும் போக முடியாதுங்க, டைம் இல்லைங்க, என்னதாங்க பண்ணுறது? நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது நம்பிக்கையான ஆள் இருந்தால் அவங்கள்ட்ட கூட கொடுத்து வைக்கலாம். இல்லை உண்டியல் வாங்கி வச்சுக்கலாம், இல்லை லாக்கர் ஏதாவது வாங்கி வச்சுக்கலாம், அதில் கூட நீங்கள் சேமித்து வைக்கலாம். நம்ப முடியாதுங்க, நானே எடுத்து செலவு பண்ணிவிடுவேங்க அப்படின்றவங்க வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் அவங்கள்ட்ட கொடுத்து வைக்கலாம். ஸோ இந்த சேமிப்பு திட்டத்தை வந்து யார் வேணாலும் சேமிக்கலாம். பெரியவங்க சின்னவங்கன்ற வேறுபாடே கிடையாது. கண்டிப்பாக இந்த சேவிங்ஸை வந்து எல்லோரும் போட்டு வைங்க. அப்போ தாங்க உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் நல்லது, சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. நீங்களே யோசிச்சு பாருங்கள், மந்த்லி ரீசார்ஜ் பண்ணவே ஒரு 200 300 நமக்கு தேவைப்படுது, நம்மளோட செலவுக்கே தேவைப்படுது. ஸோ டிபெண்ட் பண்ணி இல்லாமல் நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணி வச்சா நம்மளையே எல்லாம் நிறைய பேர் வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க. இதேமாதிரி நம்மளும் வந்து சேவிங்ஸ் பண்ணி வைக்கணும். நீங்கள் பேரண்ட்ஸ் நீங்கள் சேவ் பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களை சார்ந்த பிள்ளைங்கள் வந்து அவங்களும் சேவிங்ஸ் பண்ணி வைப்பாங்க. அந்த பழக்கத்தை வந்து எல்லோரும் கற்றுக் கொடுங்க ப்ளீஸுங்க. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது ஒரு ஆள் சேஞ்ச் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ உங்களால் நான் வந்து இன்றைக்கி சேர்த்து வைக்கிறேங்க, சேவிங்ஸ் நான் வந்து பண்ணி வச்சுருக்கேங்க. ஏங்க மந்த்லி நான் 100 ருபீஸ் நான் சேவிங்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க, 1000 ருபீஸ் சேவிங்ஸ் பண்ணிட்டேங்க அப்படின்னு ஒரு ஆள் இந்த மாற்றத்தை கொண்டு வந்தால் எனக்கு உண்மையாலுமே ஹாப்பிங்க. நாம் மட்டும் இல்லாமல் நம்மளை சேர்ந்தவங்க எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம லைஃப்பை வந்து ஹாப்பியாக நம்ம வாழ முடியும் இல்லைங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய். உங்கள் சுகன்யா. See you later.